அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே நாளில் பல நன்மைகளை அள்ளித்தரும் அற்புதமான 4 திக்ருகளை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதற்கான பொருள், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதி வந்தால் கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இதற்கான பொருள், அல்லாஹ் தூய்மையானவன். இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதி வந்தால் நமக்கு 1000 நன்மைகள் கிடைக்கும் அல்லது 1000 தீமைகள் அழிக்கப்படும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதற்கான பொருள், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு எவரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாருமில்லை. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. அவன் எல்லாவற்றிற்கும் வலிமையுடையவன். இதே திக்ரை ஒரு நாளைக்கு 100 முறை ஓதி வந்தால் அவருக்கு 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மை பதியப்படும், 100 பாவங்கள் மன்னிக்கப்படும், 100 நன்மைகள் பதியப்படும். மாலை வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இந்த திக்ரை இதைவிட மிக அதிகமாக ஓதினால் அந்த நாளிலேயே அவர்தான் மிகச்சிறந்த மனிதனாக இருப்பார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம். அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வை தூயவன் என துதிக்கிறேன். இந்த திக்ரு இறைவனுக்கு விருப்பமான நாவுக்கு லேசான மீசான் தராசை பாரமாக்கும் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த 4 திக்ருகளையும் நாம் தினமும் ஓதி வந்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இந்த திக்ருகள் தான் நாளை மறுமை நாளில் நமக்கு மிகச்சிறந்த அமலாக இருக்கும். எனவே நாம் அனைவரும் இந்த திக்ருகளை அதிகமாக ஓதி மறுமையில் வெற்றியடைவோம் இன்ஷா அல்லாஹ். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.